வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக நான்காவது நாளாக தங்கத்தோட விலை காலை நிலவரத்தில் சரிகிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மதிய நிலவரத்தில் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர் ஏற்றங்களுக்கு நடுவில் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுற வகையாக அமைஞ்சிருக்கு. இது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 112 காணப்பட்டது. 10 பைசா விலை சரிஞ்சு 111 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 896 காணப்பட்டது. கடைசியாக 80 பைசா விலை சரிஞ்சு 895 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,03,000லேருந்து 1,07,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,967 காணப்பட்டது. கடைசியாக 11 ரூபாய் விலை சரிஞ்சு 8,956 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,736 காணப்பட்டது. 88 ரூபாய் விலை சரிவோட 71,648 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குன்னே சொல்ல முடியும் நம்மளால. இருந்தாலும் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2,300 சரிவுன்னு பார்க்குறப்போ 4,000 4,400 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 65,760 காணப்பட்டது. 80 ரூபாய் கடைசியாக விலை சரிஞ்சு 65,680 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையில மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,000மும் சரிவுன்னு பார்க்குறப்போ 3,800லேருந்து 4,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர் சரிவுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தை சரிவுலேருந்து மீண்டுச்சுன்னு சொல்லலாம். கடந்த ஒரு வாரமாக ஒன்றரை வாரமாகவே நல்லா ஏற்றத்தில் காணப்படுது. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவு என்ன ஆகுதுன்னா வந்து இப்போ தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான ஆதாரமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவு, அதே போல் இந்திய பொருளாதாரம் 2026ஆம் ஆண்டு இந்திய பொருளாதாரம் 4.7 ட்ரில்லியன் டாலராக வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு இந்திய பொருளாதாரம் 3.5 ட்ரில்லியன் டாலர் மதிப்புடையதாக இருந்தது. மோர்கன் ஸ்டான்லி அறிவிக்கையின்படி 1990ஆம் ஆண்டு இந்தியா உலகின் 12வது பொருளாதாரமாக இருந்தது. 2000ஆம் ஆண்டு இது 13வது இடத்தில் சரிந்தது. ஆனால் அது 2020இல் 9வது இடத்திலும் 2023இல் 5வது இடத்திற்கும் முன்னேறியுள்ளது. அதே போல் தொடர்ச்சியாக இந்திய பொருளாதாரம் ஏற்றமடைந்து கொண்டே வருகிறது. வெகு விரைவில் நமக்கு இந்திய பொருளாதாரமானது 3வது இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் 2040இல் அது 2வது இடத்துக்கு போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது.